போலிகளின் மாயவலையில் மாட்டாதீர். மக்தியாக வெளிவருவதற்கு உரிய வாய்ப்பு தனக்கு இருப்பதாக தமிழ்நாட்டை சேர்ந்த மௌலவி முகமது யாகூப் பாகவி என்பவர் ஒரு கனவை அடிப்படையாக வைத்து அறிவித்தார்.
ஒருத்தர் வந்து கூப்பிடுறாரு, வாங்க. அது என்ன விஷயம்னா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் தான் அது. என்னது அப்படின்னா, நீங்கள் தான் மஹதி.
இவரின் இக்கூற்று தமிழகத்தில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. இவ்வாறு கூறியவர் பாக்கவி மௌலவி என்பதால் பாக்கவி மதரசாவின் ஆசிரியர்கள் குழுமம் உடனே உஷாராகி இவரின் வாதத்தை முறியடித்து ஃபத்வா வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையும் இவர் வழிகெட்டவர், வழிகெடுப்பவர் என்று அறிக்கையும் விட்டது. இந்த அறிக்கைகளின் காரணமாக இவரால் ஏற்பட இருந்த ஒரு ஃபித்னா முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டுவிட்டது. ஆனாலும் இவரைச் சுற்றி ஒரு சிறுகூட்டம் இருக்கவே செய்யும். அவர்கள் விடயத்திலும் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும்.
இந்நிலையில் ஹஸ்ரத் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை குறித்த முன்னறிவிப்பு விஷயத்தில் MJ.முஹம்மது யாகூப் பாகவி என்ன கூறுகின்றார் என்று கேளுங்கள்.
இப்போ குர்ஆனில் இல்லை, ஹதீஸில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல்வேறு தகவல்கள், அடையாளங்கள், அவர்கள் எப்பொழுது வெளிப்படுவார்கள், எங்கிருந்து வெளிப்படுவார்கள், எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றிய பல்வேறு அடையாளங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். இப்போ இதுல ஒரு கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அடையாளங்களை யாருக்காக சொன்னார்கள், எதற்காக சொன்னார்கள்? அப்ப எதற்காக சொன்னார்கள் ரசூலுல்லாஹ்? யாருக்காக சொன்னாங்க? மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிந்து கொள்வதற்காக. ஒண்ணு, இந்த அடையாளங்களை அனுபவம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வராங்கன்னு, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வந்தவர்கள் இந்த ஹதீஸை அவங்க பார்க்க மாட்டாங்களா? அவங்க பார்க்கறாங்க. அப்ப இந்த அடையாளங்கள் மஹதி அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சுப்பாங்களா, தெரிஞ்சுக்க மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் நம்மளை பத்தி இந்த அடையாளங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம். அதே போல மக்கள் என்ன செய்றாங்க? இந்த ஹதீஸ்களை பாக்குறாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாத்தையும் பாக்குறாங்க, அடையாளங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு பாக்குறாங்க, தெரிஞ்சுப்பாங்க. மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஹஜ்ரத் மக்தி அலைஹிஸ்ஸலாம் மக்காவில் காபத்துல்லாவில் அல்லாஹ்வால் வெளிப்படுத்தப்படுவார்கள். மக்தியின் வெளிப்பாடு அல்லாஹு தஆலா மட்டும் அறிந்த ரகசியமாகும். ஹஜ்ரத் மக்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகும் முன் தான் தான் மக்தி என்பதை அவர்களே அறிய மாட்டார்கள். அவ்வாறு அறிந்திருப்பது மக்தியத்தின் நிபந்தனையும் கிடையாது. ஃபிக்ஹுல் அக்பர் என்ற அகீதா நூலில் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுகின்றார்கள்.
வல் மஹ்தியு மின் ஐதிரத்தின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யப்அஸஹுல்லாஹு அந்தல் ஹாஜா வலா யஅலமு பினஃப்ஸிஹி அன்னஹுல் மஹ்தியு ஹத்தா யுர்ஷிதஹுல்லாஹ். மஹ்தி என்பவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தை சேர்ந்தவராகும். தேவையான நேரத்தில் அவரை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அல்லாஹு தாலா அவருக்கு வழிகாட்டும் வரை அவர் தன்னை மஹ்தி என்பதை அறியாதவராக இருப்பார். பக்கம் 203. இமாம் அஹ்லுஸ் சுன்னா அபுல் ஹசன் அஷாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகின்றார்கள், வனுக்மினு பில் முஸப்பிஹி வ நுஸூலிஹி வபில் மஹதியி வ ஹுரூஜிஹி வலா யஅலமு அஹதுன் வக்தஹா இல்லல்லாஹ். நாம் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவதையும் இன்னும் ஹஸ்ரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளிப்படுவதையும் ஈமான் கொள்கின்றோம். அவர்கள் வெளியாகும் நேரத்தை அல்லாஹுவை தவிர்த்து வேறு எவரும் அறிய மாட்டார்கள். அல் இபானா பக்கம் 87. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரஹுல் முஸ்லிமில் எழுதுகின்றார்கள், வமனித்த அல் மஹ்தியத காதிபன் ஃபஹுவ லால்லுன் முதில்லுன். எவனாவது ஒருவன் பொய்யாக மஹ்தியத்தை வாதித்தால் அவன் வழிகெட்டவன், வழிகெடுப்பவனாவான். ஷரஹுத் தஹாவியில் எழுதுகின்றார்கள், வமன் ஜஅம அன்னஹுல் மஹ்தியு ஃபஹுவ இம்மா ஜாஹிலுன் அவ் மஜ்னூனுன் அவ் சாஹிபு ஹவா லிஅன்னல் மஹ்திய லா யத்தஇல் மஹ்தியத. எவனாவது ஒருவன் தன்னை மஹ்தி என்று வாதிப்பானாயின் ஒன்றில் அவன் மடையன் அல்லது பைத்தியக்காரன் அல்லது பேராசைக்காரனாவான். ஏனெனில் மஹ்தி என்பவர் தான் மஹ்தி என்று வாதிக்க மாட்டார். பக்கம் 53. மேற்கண்ட எடுத்துக்காட்டுகளால் மஹ்தியத் வாதிக்கப்படுவதில்லை, வெளியாக்கப்படுவது என்பதும் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாக்கப்படும் முன் அவர்களே தான் மஹ்தி என்பதை அறியாதவராக இருப்பார் என்பதும் திட்டவட்டமாகியுள்ளது. ஹஸ்ரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் நீதி மறுக்கப்பட்டு அக்கிரமங்கள் சூழ்ந்த இக்கட்டான காலகட்டத்தில் தான் வெளிப்பட்டு தனது அறிவால் மார்க்கத்தின் சட்டங்களை நிலைநாட்டுவார்கள். பூமியில் நீதியை நிரப்புவார்கள். 7 ஆண்டுகள் உலகை தனது ஆளுகைக்கு கொண்டு வருவதோடு ஹாத்திமத்துல் விலாயத் என்ற அதி உயர் பதவியிலும் இருப்பார்கள். அன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தில் ஹஸ்ரத் ஹுசைன் ராதியல்லாஹு அன்ஹு அவர்களின் பரம்பரையில் வருவார்கள். அன்னாரின் தலைமுடி விரிந்து காணப்படாது. உயர்ந்த நெற்றியும் வளைந்த நாசியுடன் காணப்படுவார்கள். அபூதாவூத் 4281. இவ்வாறெல்லாம் தெளிவாக இருக்கத்தக்க சிலர் தன்னை மஹ்தி என்று கூற துணிகின்றார்கள் என்றால் மேற்கூறிய மூன்றில் ஒன்றாக இருக்க வேண்டும்: அறியாமை, பைத்தியக்காரன் அல்லது பேராசைக்காரன்.
மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் காபாவில் ஹஜருல் அஸ்வதிற்கும் ருக்னுல் யமானிக்கும் மத்தியில்தான் மலக்குகளால் அடையாளப்படுத்தப்படுவார்கள். ஆகவே எவராவது ஒருவர் காபாவுக்கு வெளியில் தன்னை மஹ்தி என்று வாதித்தால் அல்லது காபாவில் குறிப்பிட்ட இடத்தில் தான் மஹ்தி என்று வாசித்தாலும் அவன் மேற்கூறிய மூன்றில் ஒருவனாவே காணப்படுவான். மஹ்தியத் வாதிக்கப்படுவதில்லை, அல்லாஹுவால் வெளியாக்கப்படுவது என்பதை திட்டவட்டமாக விளங்கி வைத்திருப்பது கடமை. எவர் இந்த கடமையை அலட்சியம் செய்வாரோ அவர் வழிதவறி நரகம் செல்வார். அல்லாஹு தாலா எம்மை பாதுகாப்பானாக. இப்பொழுது ஷெய்க்மார்கள் கால் தடுக்கும் இடமெங்கும் மிகவும் மலிவாக காணப்படுகின்றனர். மிகவும் அரிதாக காணப்படக்கூடியது மலிவாக காணப்படுகின்றது என்றால் நிச்சயமாக போலிகள் நிறைந்திருக்கின்றன என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. மக்கள் ஷெய்தானின் வலையில் வீழ்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே ஷெய்க்கின் வழிகாட்டுதலை தேடுகின்றனர். வழிகாட்ட வேண்டிய ஷெய்க்கே ஷெய்தானின் பலவீனமான வலையில் மாட்டி வெளியேற வழி தெரியாமல் தவிக்கின்றாரெனில் இவரை நம்பி பின்னால் செல்லும் மந்தகளின் நிலை என்னவாகும்? தரீக்கத்தை தனது பொருளாதாரத்தையும் தனது தகுதியையும் பெருக்க எத்தனிக்கும் ஒவ்வொருவரும் திருடர்களே. தன்னை உலகமோகத்தை துறந்து சீடர்களையும் உலகமோகத்திலிருந்து மீட்டெடுத்து மறுமையின் விமோசனத்திற்குரியவர்களாக மாற்றியமைப்பதே ஷெய்க்கின் பிரதான பணி. இந்த பணியை செய்வோர் இப்போது மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றனர். ஆகவே போலிகளின் மாய வலையில் மாட்டி மோசம் போகாமல் இருக்க அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.